என்னப்பா பார்க்கும்போதே விருப்பமா இருக்கு.
நெருப்பா இருக்கணும்.
உன் பார்வையில்
ஓராயிரம் எழுதவே.
கவிதை நான்.
ஆமா, இவரு நானும் காதல் பண்ணோம்னா அப்படியே ரெட்டை புள்ள பிறக்க போகுது.
பார்வை வித்தியாசம்.
ஆம்பளை ஆம்பளை தெரியும் தெரியும்.
எனக்கு தெரியுமா யாருன்னு? எதுக்கு வந்திருக்குன்னு தெரியுமா?
ஊதா சட்டை போட்ட ஆளுகளை என்னைக்குமே நம்ப மாட்டேன்.
காரணம்,
அது பூரா புழு கிராஸ்.
உண்மையை பேசுறவங்க, உண்மையை சொல்றவங்க உலகத்துக்கு பலிகரணத்தான் தெரியும்.
சரி
ஆனா தவறு செய்ய நடிக்கிறது நமக்கு தெரியாது.
சரி, அது இருக்கட்டும்.
எதுக்கு நீங்க நடிக்கிறீங்க அப்படி?
நான் இப்படித்தான் நடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
உலகமே நடிப்பு.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு லட்சம் நடிக்கிறேன்.
பட்டத்தில் அழகா சொன்னார்.
வீட்லயும் நடிக்கிறேன், மேடையிலும் நடிக்கிறேன்.
சரி,
இவங்க பூராமே ஒரு இடத்துல தான் நடிக்கிறார்.
அவங்களும் எத்தனை இடத்துக்கு போயிருப்பாங்க.
வீட்லயும் வீட்டுல மட்டும்தான் நடிக்கிறார்.
அண்ணங்கிற ஒரு நடிகர், அப்பாங்கிற ஒரு நடிகர், தம்பிங்கிற எல்லாமே பட்டணத்தார் சுருக்கமாக தான் சொன்னார்.
ஆமா ஆமாங்க.
அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, பெண்ணீர் எத்தனை எத்தனை பெண்ணீர், இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ மூடனாய் நானும் அறிந்தனே கட்சியாக பண்ணாதன்னு அழகா பண்ணார்.
ஆஹா, அப்போ
உலகத்துல எல்லாமே, உலகமே ஒரு நாடகம் மேட, அதான் நம்ம ஊர் நடிகர்.
அதோட வரப்புல போய் தலை வச்சு கோவணத்துக்கு அவுத்து போட்டு எதுவுமே மஸ்திரே வேணாம் படுக்கிறவருங்க.
நேற்று வரை நீ யாரு?
நான் யாரோ, நான் யாரோ
என்ன வித்தியாசம் போகுது?
தெரியல. கொஞ்சம் குரல் லேசா பிச.
இன்று முதல் நீங்கள் வேறு, நான் இருவரும் ஒருவர். காரணம் என்ன அப்படின்னா, மலையேறி போனாலும் மாமச்சனை உதவி.
அது மாப்பிள்ள, நீங்க யாருன்னு தெரியும். சுட சுட நம்மளுக்கு டீ வந்துருச்சு. முதல்ல அதை சாப்பிட்டோம்னா அதில் விட்டுறக்கூடாது.
சரிங்க மாப்பிள்ள, வரக்கூடிய கதாபாத்திரம் மாநில கதாபாத்திரம் உங்க தங்கச்சி வழி நான் கூட்டி போகணும்.
மாப்பிள்ள, என் தங்கச்சி உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்.
சரி,
இன்னொன்னு, உங்க தங்கச்சி ஒண்ணு அமுல் பேபி மாதிரி நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
அமுல் பேபினா
இந்த பிள்ளை எல்லாம்.
ஏன் தங்கச்சி ஏன் முன்னாடி இப்படி பேசலாம்?
ஆமா மாப்பிள்ள, உன் தங்கச்சி நான் வர்ணிச்சாதே மாப்பிள்ள நாங்க நல்லா இருக்கேன்.
சரிங்க மாப்பிள்ள,
நாங்க வர்ணிக்கலைன்னா போச்சு, நல்லா இருக்காது.
பார்க்கலாம் வர்ணிக்கலாம் தெரியாது, தவறு கிடையாது.
இந்த பொம்பளை பொம்பளை பிள்ளைல குழந்தைகள்லாம் சரலாக்கு சாப்பிடுங்கல்ல, சரலாக்கு மாதிரி நல்லா சாப்பிட்டு இந்த கண்ணை இருக்குவாரு. இந்த கண்ணை ரெண்டும் அப்படியே
கண்ணும் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பால் இருக்கு.
அந்த அந்த கிண்ணத்துக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பாபா பாபா மஞ்ச காட்டு மைனா கொஞ்சி கொஞ்சி போனா காட்டுக்குள்ள வேட்டையாகி வந்தா.
காதல் ராஜ்யம் என்னது? இது எதுக்காக பாருங்க தெரியுமா?
ம்.
ஆம்பளையா பிறந்த இரு, இது எதுக்காக சொன்ன, ஆம்பளையா பிறந்துட்டா ஆம்பளை குணாதிசயம் சாப்பிட்டோமா அப்படியே இடையே தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா.
இது ஆம்பளை குணாதிசயம். ஆனா பெண்ணோட குணாதிசயம் அப்படி இருக்க முடியாது.
இழுத்துக்கு தெரியக்கூடாது. சவ்வாய் இழுத்துக்கிட்டு கிடக்கணும்.
நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒருத்தர் அடையிறோம் அப்படின்னா எப்ப தன்னைத்தானே அர்ப்பணிக்கணும்னா தான் கழுத்துல 3 முடிச்சு விழுந்தாதான்.
ஆமா ஆமா.
உலகத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை செய்திகள்.
பசிக்குதுன்னு உப்புமா சாப்பிட்டாலும் ஒத்துக்கிறது இல்லை.
அப்ப காதல் செய்யறது ஆம்பளோட கடமை, தன்னைத்தானே காப்பாற்றக்கூடிய யாருடைய கடமை?
ஆம்பளை பெண்ணோட கடமை.
காதல் ராஜ்யம் என்னது, காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மண்ணுன்னன் மாடத்து நிலவு, இதில் மாலை நாடகம் எழுது. என்ன அப்படி அமைதி
டைட்டா இருக்கு.
கண்ணான கண்மணி வனப்பு, கல்யாண பந்தலின் அமைப்பு, தேவதேவியும் திருமேனி மஞ்சள் கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. கண்ணான கண்மணி வனப்பு, கல்யாண பந்தலின் அமைப்பு, தேவதேவியின் திருமேனி மஞ்சள் கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, இதில் மாலை நாடகம் எழுது. திங்கள் ஒரு கண்ணில் குளித்தங்கள் ஒரு கண்ணில் தாலாட்டும் பெருமை எது? வைகை வளர் வைகை என மங்கை மணி செல்கை நீராட்டும் நேரம் இது. திங்கள் ஒரு கண்ணில் குளித்தென்றல் மறு கண்ணில் தாலாட்டும் பெண்மை எது? வைகை வளர் வைகை என மங்கை மணி செல்கை நீராட்டும் நேரம் இது. தென்பாண்டி தேவனின் நினைப்பு, சிங்கார பாதலின் நினைப்பு, ராஜலீலைகள் இதுதானோ சொல்ல கொள்ளாத ஆனந்த சிரிப்பு. காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. அன்பில் விளைந்த வாசமலரே. என் தங்கச்சி நல்லா வச்சுக்கியா, கஷ்டப்படுத்தக்கூடாது.
மோந்துவாரு. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
என் தங்கச்சி எனக்கு சிரித்த முகமா இருக்கும்.
எப்பவுமே
மனமுடிக்கும் நாள் வந்து மாப்பிள்ளை, இது என் தங்கச்சி, உங்க தங்கை.
அழைத்து மாப்பிள்ள. தங்கச்சி வாடா. விடாம.
அப்படி போடு. இந்த
அத வாராண்டி வாராண்டி உன்மேண்டி ஒருத்தேன் என் மீது தானம்மா, ஏதேதோ சொன்னாலம்மா.
ஆமாம்மா. ஏப்பா
உன்னோடு பொன்னாக.
விறுவிறுப்பு
கண்ணோடு கண்ணாக அண்ணா என்ன
அது வாராண்டி வாராண்டி. அம்மா ஆமா, இந்த ஆளுக்கு ஒரு கப்பு டீ வாங்கி சாப்பிடுங்க.
பயமுறுத்தாம?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காருமா,
யாரு எவரு? ஆமா, அப்புறம் என்ன?
மானை பிடிக்க, மானை பிடிக்க வந்திருக்காரு.
மானை பிடிக்க வந்திருக்காரு.
ஏம்மா நீ எப்பதான் கண்ணு முழிப்ப?
நான் முடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க யாரையும் என்னை கவனிக்கல. அவர் ஒரு ஆள் தான் என்னை வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காப்புல, என்னை வர்ணிக்கிறாப்புல. அவர் ஒரு ஆள் தான்.
மத்தவங்க யாரும் நீ கவனிக்கவே மாட்டேங்க.
என்ன அண்ணனா போயிட்டாரு.
அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ.
என்ன பால், கேசி பால், அரைக்கப்பால், மாட்டுப்பால், பசும்பால், செர்சி மாட்டுப்பால். இது வந்து இது வந்து கேசி பால்.
நாட்டு மாட்டு பால்
இது
மாப்பிள்ளைய புடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு. அவளுக்கு தானே வந்தோம்.
ஆமா, முடிய போதும்.
என்னது
இல்ல
என்னன்னே தெரியல, வந்ததுல இருந்து முடியிற கதையிலே இருக்காப்ல.
ஆமாம்மா ஆமாம்மா,
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவரை கேட்டா அப்படிதான் சொல்றாப்புல, இவரை கேட்டாலும் அப்படிதான். என்னதான் நீ என்னையவே போட்டு
ஐயா
உனக்கு நல்ல டைட்ல
அமுக்கிட்டு கிடக்க?
என்னது ஜிம்முக்கு போயிருக்க, சும்மா இல்ல.
கையை ஆம்ஸ் நல்ல டைட். எங்க பாவடை ஒரு சிக்ஸ் பேக் இருக்கான்னு பாக்க.
அந்த ஆம்பளைகளுக்கு பார்க்க வேண்டியதுப்பா. நீ கிளம்பு முதல்ல. ஆமா ஐயா, வேண்டு பெரிய வருக வருக வணக்கம். தாங்கள் யார், இங்க வர வேண்டிய காரண காரியங்கள் என்ன, எதை பற்றிய விஷயங்கள் ஆடி வந்தீர்கள்? வாருங்கள், கூறுங்கள் ஐயா.
கிளம்புங்க முதல்ல.